ரைட்ரா, முத்துக்குமரனுக்கு ஆப் வைக்க பிளான் வச்சுட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. So welcome to Mani views guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு, முத்துக்குமரனுக்கு இன்றைக்குமே ஒரு ஆப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ரோஸ்ட் இருக்கா ப்ரோ முத்துக்குமரனுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் அப்படியே கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உடனுக்குடன் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன ப்ரோ முத்துக்குமரன் இன்றைக்குமே ரோஸ்ட் தான் கேட்டிங்கன்னா, ஆமாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு நீங்கள் ப்ரோமோ 1 பார்த்துருந்துருப்பீங்க. ப்ரோமோ 1ல் வந்துட்டு ஒரு டாஸ்க்ன்றதை நம்ம விஜேஎஸ் வந்துட்டு ஆக்டிவிட்டி மாரி கொடுக்குறாரு. இவருக்கு பதிலாக இவர் இருந்தால் எப்படி இருக்கும், லைக் வந்துட்டு எவிக்டான கண்டஸ்டன்ஸில் இங்கே உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் பதிலாக வெளில போன கண்டஸ்டன்ஸ் யார் இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி நம்ம விஜேஎஸ் அவர்கள் கேட்குறாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் அவர்கள் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம சௌந்தர்யா என்னன்னா ஆனந்தி வந்துட்டு இருந்திருக்கலாம் முத்துக்குமரனுக்கு பதிலாக. ஏன்னா வந்துட்டு முத்துக்குமரன் வந்து மண்டையை கழுவுறாரு, ஆனந்தி வந்து கொஞ்சம் நேர்மையாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஏம்மா சௌந்தர்யா, நீதாம்மா வந்துட்டு ஆனந்தியை வந்துட்டு ஒரு வாரம் வந்துட்டு நாமினேட் பண்ண, இந்த மாதிரி மண்டையை கழுவுறாங்க அப்படின்ற மாதிரி என்னம்மா மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்துட்டு அவங்களே சொல்லுவாங்களாம், சொல்லி நாமினேட் பண்ணுவாங்களாம் ஆனந்தி அவர்கள் வந்துட்டு மண்டையை கழுவி தான் இந்த கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ வந்துட்டு அதே மாற்றி சொல்கிறாங்க, ஆனந்தி அவர்கள் வந்து நேர்மையாக ஆடுவாங்க, முத்துக்குமரன் வந்துட்டு மண்டையை கழுவுறாரு அப்படின்ற மாதிரி. அடுத்து ஒருத்தர் நம்ம டிடிஎஃப் வின்னர் நம்ம ரயான் அவர்கள் வந்துட்டு ஒன்று சொல்கிறாரு மக்களே. என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இவர் வந்துட்டு ரயான் அவர்கள் வந்துட்டு சொல்கிறாரு, நம்ம Muthu அவர்கள் வந்து செல்ஃபிஷாக கேம் ஆடுறாரு ரொம்ப, அவரே ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுக்கிட்டு. டேய் என்னடா பேசிட்டு இருக்கீங்க, இன்னும் Muthu Muthu அழுவுறீங்களாடான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ எல்லாருக்குமே வந்துட்டு Muthu போபி ஆயிடுச்சு மக்களே. நீங்கள் வந்து நேற்று எபிசோட்லேயே பார்த்துருக்கலாம், எல்லாமே ஒரு மாதிரி காண்டில் இருக்கானுங்க, வந்துட்டு எங்கே இவர் வந்துட்டு மேலே போயிட போகிறாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால வந்துட்டு என்னெல்லாம் பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோடில் யார் பயப்படுறா, அதிகமாக பயப்படுறா, அந்த மாதிரிலாம் கேட்கும்போது எல்லாத்துக்குமே Muthu. என்னப்பா Bigg Boss வீட்டில் வாட்டர் தண்ணி வரலையாப்பா Muthu, ஏப்பா ஹீட்ரு ஏதாவது வேலை செய்யலையா, இது வந்து ஸ்டவ் ஆனாலேயா Muthu, எல்லாத்துக்குமே Muthu முத்துன்னு சொல்லிட்டு கிடக்குறானுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப செல்ஃபிஷாக கேம் ஆடுறாரு சொன்னாங்களாம். இப்போது 50 டேஸ், முதல்ல 50 டேஸ் வந்து இருந்தபோது பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்ன்ற இருந்தபோது கேர்ள்ஸுக்கும் சரி கேர்ள்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து இவர்கிட்ட இன்புட்ஸ் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குமே சேர்ந்து இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருந்தவர் தான் Muthu. பாய்ஸ் டீமுக்கு மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸ் டீம்லேருந்து என்ன பண்ணலாம், என்ன ஐடியாஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருந்தது முத்துக்குமரன். ஸோ இங்கே வந்துட்டு அவர் வந்து ரொம்ப செல்ஃபிஷாக கேம் ஆடுறாரு, அவர் வந்துட்டு அவருக்காக மட்டும் கேம் ஆடிக்கிறாரு, கன்னிங்காக இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. நீ என்னடா இருக்கீங்க, என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப மோசமாக வந்துட்டு ஒரு கேம்ன்றது இவங்க எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க. Which is very என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். எனக்கு என்னன்னா இவங்க ரொம்ப ஒரு மாதிரி கன்னிங்காக ஆடிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டு இது வந்துட்டு அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ஸுமே உள்ளே போகிறாங்க. மோஸ்ட் எல்லாமே கிடையாது, கொஞ்சம் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் போகிறாங்க, எல்லாருமேலாம் கூப்பிடல.
ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் கூப்பிட்டுருக்காங்க. அது யார் யாருன்னு சொல்லி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டு இந்த எபிசோடுக்கு அப்புறம் ரொம்ப டவுன் ஆகிட்டு லோ ஆகி உட்காந்துடுறாரு. ஸோ அதுதான் வந்துட்டு ஒரு அப்டேட்டு. ஸோ வந்துட்டு என்ன ப்ரோ முத்துக்குமரனுக்கு வந்துட்டு டைட்டில் கொடுக்க மாட்டாங்களா, இல்லை டாப் 3க்கு வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. அவங்க சேனல் வந்துட்டு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அது செட் பண்ணுறதை பார்த்தா ஒரு மாதிரி தான் இருக்குது. எல்லா சீசன்லேயும் இது பண்ணுவாங்க. அந்த வின்னர் ஆக போகிறவங்களை வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி டவுன் ஆக்குறது இதெல்லாம் நடக்கும். நீங்கள் வந்துட்டு 4th சீசன்லேருந்து எடுத்து பார்த்தாங்கனாலே இதெல்லாம் வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஒரு இதாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருமே இது கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ இப்படி நடந்துட்டு இருக்கு, முத்துக்குமரன் வந்துட்டு ஆவாரா, லைக் வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆவாரா, இல்லை டாப் 3ல இருப்பாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு டீட்டெயில் வீடியோ நான் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் வந்துட்டு சௌந்தர்யாக்கான வந்துட்டு ஒரு மாற்றி மாற்றி பேசுகிற விஷயம் வந்துட்டு நம்மளால் இதில் நல்லாவே பார்க்க முடியுது. ஆனந்தி வந்து ரொம்ப நேர்மையாக கேம் ஆடுறாங்கன்னு சொன்னாங்க. இங்கே வந்துட்டு சொல்கிறாங்க இருந்திருக்கலாம் ஆனந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே என்னமா இப்படி வந்து ஓப்பனாக மாட்டிக்கிட்டியாமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அதை வந்து ஒரு குறும்படமாக எடுத்து போட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ அதே சௌந்தர்யா தான் வந்துட்டு மண்டையை கழுவுறாங்க, நம்ம ஆனந்தி அக்கா வந்துட்டு மண்டையை கழுவுறாங்க அப்படின்ற மாதிரி நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒரு பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, முத்துக்குமரன் வந்துட்டு இந்த இதெல்லாம் தாண்டி வருவாரா? ஆக்சுவலி இந்த இன்னைக்கு எபிசோடில் வந்துட்டு அவர் இதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப டவுன் ஆகி உடஞ்சி உட்காந்துடுறாரு போல். உள்ளே போகிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, உள்ளே வெளிலேருந்து போகிறவங்க உள்ளே போயிட்டு என்ன பண்ணுற வராங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவருக்கு வந்துட்டு பாசிட்டிவாக வந்துட்டு அட்வைஸ் தர போகிறாங்களா, இல்லை வந்துட்டு போட்டு அவரை டவுன் பண்ண போகிறாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஏதோ தோணுது இவங்க ஏதோ வந்துட்டு ஒரு வேலை பார்க்குறானுங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்றைக்கி என்னெல்லாம் நடக்க போகுது டீட்டெயிலான்றதை நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.